மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. இரட்டை சின்னத்தில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் புதன் பகவான் தான். உங்கள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள்ல பிறந்தவங்க மிதுன ராசிக்காரங்களா சொல்லப்படுறாங்க. பொதுவாகவே மிதுன ராசியில பிறந்தவங்க உயரமான தோற்றமும் சதப்பிடிப்பு இல்லாத ஒல்லியான உடலமைப்பும் நீள்வட்ட முகமும் நேரா கொஞ்சம் உயர்ந்த மூக்கு கொண்டிருப்பாங்க. அதே மாதிரி மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு அழகான மீன் மாதிரி கண்கள் அமைஞ்சிருக்கும். மிதுன ராசியில பிறந்தவங்க எப்போதுமே எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் கொண்டவங்க. அந்த சிந்தனை செயல்படுத்தணுங்கிற எண்ணம் எப்போதுமே இருக்கும். ஆழ்ந்த சிந்தனையுடையவங்கிறதால மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்றதுல கெட்டிக்காரங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி யாருக்கும் அடிப்படையாத தன்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு துல்லியமான ஒரு முடிவு இவங்களால காண முடியும். குறிப்பா மிதுன ராசியில பிறந்தவங்க பம்பர் மாதிரி சுழன்று வே வேலை செய்யக்கூடியவங்க. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு யாருடைய தயவுமே தேவைப்படாது. தனிமையில வாழணும்னு நினைச்சா கூட இவங்களால வாழ முடியும். குறிப்பா யாரோட உதவின்னு கேட்டு நிக்க மாட்டாங்க. ஆனா தங்கக்கிட்ட யாராவது உதவின்னு கேட்டா தயங்காம செய்யக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலன்களை பெற போறீங்கிறது பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனையை ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா அதுல ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காண நினைச்சீங்கன்னா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பாவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்குங்க. பெயர் சூட்டுறது, சுப நிகழ்ச்சி நடத்துறது, குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. இழுபறியா இருந்துட்டு வந்த அரசாங்க காரியம் கூட அனுகூலமா முடியக்கூடிய காலகட்டம். உறவினர்களோட வலையில கூட உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி இது வரைக்குமே பல முயற்சிகளை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே தடைபட்டிருக்கும். இனி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வாய்ப்புகள் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம வெற்றிகளும் கூடவே கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளால அனுகூலம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் அதிகரிக்கும். கணவன் மனைவி பிரிந்திருக்கக்கூடியவங்களா இருந்தா ஒண்ணு சேர்றதுக்கான சந்தர்ப்பம் இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. கருத்து வேறுபாடு நீங்கும். தந்தை வழி உறவுகளால ஆதாயமும் கிடைக்கும். அதே மாதிரி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட மட்டும் நீங்க பொறுமையோட செயல்படுறது நல்லது. பொறுமையை கடைபிடிக்கிறது தான் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பா அமைஞ்சிருக்குது. இளைஞர்களா இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்திருக்கக்கூடிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முக்கிய முடிவுகளை குடும்ப பெண்களோட கலந்து ஆலோசனை செஞ்சீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாவே அமையும். அலுவலகத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு இந்த ஜூன் மாதங்களை கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது அமோகமாவே இருக்கு. சக ஊழியர்கள் உங்க பணிகள்ல உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறாங்க. நிர்வாகத்துல நீங்க வச்ச கோரிக்கைங்கிறது பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அதே மாதிரி தொழிலதிபர்கள், வியாபாரிகளா இருக்கிறவங்க தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம். வியாபாரத்துல விற்பனமும் லாபமும் அமோகமா இருக்கும். அரசு வகையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கிறதுல மட்டும் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இருந்தாலும் பற்று வரவு மாதிரி விஷயங்கள்ல சுமூகமான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைங்கிறது எதுவும் இல்லை. தேவையான பணங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். உறவினர்களோட மதிப்பு மரியாதை உங்ககிட்ட அதிகரிக்கும். வேலைக்கு போற பெண்களா இருக்கிறவங்க மேலதிகாரிகளுடைய பாராட்ட பெறுவீங்க. இருந்தாலுமே நீங்க தொடர்ந்து இந்த மாதங்கள்ல வெள்ளிக்கிழமையானா ராகு காலத்துல துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. தீபத்தோட எண்ணிக்கை ஒன்பது வகையில இருந்தா மேலும் சிறப்பா இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ராகு பகவான் பத்தாம் வீட்டுல இருக்கிறதால உங்க வேலையை எளிதா செய்யக்கூடிய ஆற்றல் பிறக்கும். மற்றவங்களுக்கு ஒரு வேலை கடினமா தெரிஞ்சா கூட அதை உங்களால ஈஸியா செஞ்சு நல்ல பேர் வாங்க முடியும். இருந்தாலும் அவசரமா செயல்படுத்த நிறுத்துங்க. கடின கடினமான பணிகளை இது கெடுத்துடும். அதனால நீங்க நிதானமா செய்யறது கடினமான பணியா இருந்தாலுமே உங்களால சிறப்பா செயல்பட முடியும். அதே மாதிரி தொழிலதிபர்கள், வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு, புதிய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய நேரமா இது அமைஞ்சிருக்குது. வெளிநாடு வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கும் அந்த முயற்சி சாத்தியமாகும். அதே மாதிரி நீங்க செய்யற வேலையில முழு கவனம் செலுத்திட்டு வாங்க. உங்க வேலையில வெற்றி பெற இது உதவியா இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு ஊடகம், இந்த மாதிரி வணிகம், இந்த மாதிரி தொழிலை செஞ்சுட்டு வரவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள்ங்கிறது இந்த மாதம் அதிகரிக்கும். இந்த நேரத்துல உங்களுடைய அறிவு திறன் அதிகரிக்கும். முழு நேரமும் மாணவர்களா இருக்கிறவங்க இந்த மாதங்கள்ல படிப்புல ஈடுபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு கிடைக்கும். இதால இனிமையான முடிவுகளை பெற முடியும். உங்கள் லட்சியத்தை நோக்கி அடைய முடியும். அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வர்றது பல வெற்றிகளை கொண்டு வந்து தரும். ரொம்ப நாளாவே ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாரிக்க கொண்டிருக்க உங்களுக்கு இந்த மாதம் கடினமான சவால் நிறைஞ்சிருந்தாலும் ராகு பத்தாம் வீட்டிலையும் கேது நான்காம் வீட்டிலையும் இந்த மாதம் முழுவதுமே நீடிக்கிறதால உங்களுக்கு நிலையற்ற தன்மை அப்பப்ப வந்து போகலாம். மனசுல அமைதி இல்லாம ஏற்படலாம். இருந்தாலும் விடாமுயற்சியோட செஞ்சுட்டு வாங்க, வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துல அப்பப்ப நல்லிணக்கங்கிறது குழஞ்சு காணப்படும். அதை மீட்டெடுக்கணும்னா நீங்க கடின உழைப்போடையும் தீவிர முயற்சியோடையும் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக அமையும். கூடவே ஐந்தாம் வீட்டு அதிபதியா சுக்கிரன், குரு, புதன், சூரியன் இவங்க சேர்ந்து பன்னிரெண்டாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறதால உங்க துணைக்கு உங்களுக்கு இடையே உறவுங்கிறது நல்ல விதத்தில் தான் அமைஞ்சிருக்குது. நெருங்கிய உறவுகள் அதிகரிக்கிறதால வீட்டுல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி விருந்தினர் வருகை இந்த மாதங்கள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு உறவினர்களிடையே ஏற்படக்கூடுங்கிறதால நீங்க பேச்சுல நிதானத்தை கூட்டிக்கிறது நல்லது. திருமணமானவங்க பத்தி சொல்லக்குள்ள ஏழாம் வீட்டுல அதிபதியா குரு பன்னிரெண்டாம் வீட்டுல சுக்கிரன், சூரியன், புதன் இவங்களோட சேர்ந்து இருக்கிறதால உறவுல அப்ப கொஞ்சம் கொஞ்சம் பதற்றங்கிறது ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களோட அதிகப்படியான குறுக்கீடு இல்லாம பாத்துக்கோங்க. அதாவது உங்க குடும்ப வாழ்க்கையில மூன்றாம் நபர்களோட குறுக்கீடு இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னாவே போதும். உங்க மனைவிக்கு இடையே அப்பப்ப பதற்றங்கிறது அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் மாதம் முழுவதுமே பதினோராவது வீட்டுல இருக்கிறதால உங்ககிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றுக்கிறீங்க. உங்க வருமானங்கிறது இந்த மாதங்கள்ல சிறப்பாகவே இருக்குது. தினசரி வருமானம் கூட நல்லாவே அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டுல புதன், சுக்கிரன், சூரியன், குரு இவங்களோட அமர்ந்து செவ்வாய் பதினோராவது வீட்டுல இருக்கிறதால, சனி பகவான் ஒன்பதாம் வீட்டிலையும் கூடவே அமர்ந்திருக்கிறதால ஒரு சில உடல்நல பிரச்சனை மட்டும் அப்பப்ப வந்து போகும். இதை சரியான நேரத்துல கவனிச்சுட்டு வாங்க. இந்த பிரச்சனை இப்படி நீங்க கவனிக்காம விட்டீங்கன்னா அது பெருசாக கூட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க ஆரோக்கிய உணவுல எடுத்துட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தினமும் நீங்க சொல்லிட்டு வர்றதும் உங்க வாழ்வை சிறப்படைய வைக்கும். மேலுமே ஜூன் மாதங்குள்ள மிதுன ராசி சேர்ந்தவங்களுக்கு பல வகையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா தான் அமைஞ்சிருக்குது. இந்த மாதத்துல சுக்கிரன், புதன், சூரியன் இவங்களோட கூட்டணி உங்க ராசியில அமைஞ்சிருக்கிறதால பல விதங்கள்ல பெயர்ச்சியும் கூடவே ஆயிருக்கிறாங்க. இதனால மங்கள ராஜயோகம் உங்க ராசியில உருவாகி இருக்குதுன்னு சொல்லலாம். இதனால உங்க வேலையில அதிர்ஷ்டம், நிதி நிலைமையில ஒரு முன்னேற்றம், நல்ல லாபங்கிறது கிடைக்கக்கூடிய மாதமா தான் அமைஞ்சிருக்குது. பண வரவு அதிகரிக்கிறதால உங்களால சேமிக்க முடியும். எதிர்காலத்துக்கு திட்டமிட செய்யக்கூடிய சாதகமான மாதமாவும் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பிள்ளைகளுக்காக இந்த மாதங்கள்ல கொஞ்சம் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்களுடைய சிறப்பான செயல்பாடு பதவி உயர்வு பெற்று தரக்கூடியதா இந்த மாதம் அமையும். இந்த மாசத்துல வெளியூர் வெளிநாடு செல்றதுக்கான யோகம் இருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சிங்கிறது நீடிக்கும். அதே மாதிரி காதலர்களா இருக்கிறவங்களுக்கிடையே ஒரு சிறந்த புரிந்துணர்வு இருக்கும். திருமண வாழ்க்கையில நிலவிட்டு வந்த பிரச்சனை நீங்கி இனி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்குது. மொத்தத்துல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வாழ்வுல பல மாற்றங்கள் சந்திக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்குது. விரயஸ்தானத்துல குரு சஞ்சாரிச்சாலுமே அவருடைய பார்வை உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்குது. உடல்நிலையில ஒரு நல்ல முன்னேற்றம், உறவு விஷயத்துல ஒரு ஆதாயம், வியாபாரம் தொழில வளர்ச்சி, போட்டியாளர்கள் உங்களிடமிருந்து விலகக்கூடிய நிலை, செல்வாக்கு, புகழ் இது எல்லாமே மீண்டுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றுக்கிறீங்க. இதுவரைக்கும் தடைப்பட்ட முயற்சிங்கிறது வெற்றி பெறும். பணம் பல வழிகளில் வந்து சேரும். அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பணியாளர்களா இருக்கிறவங்க, சின்ன சின்ன தொழில் செஞ்சுட்டு வரவங்க உங்களுடைய நிலை உயர பார்ப்பீங்க. சனி பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேறும். தெய்வ அருளுங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்குது. அதே மாதிரி உடல் பாதிப்புங்கிறது விலகும். குடும்பத்துல இருந்துட்டு இருந்த சங்கடம் விலகி நிம்மதியான நிலைமை உண்டாகும். புதிய சொத்து வாங்கணும்னு நினைப்பீங்க. அந்த முயற்சி எல்லாமே நீங்க செய்யலாம். பிள்ளைகளோட மேற்கல்வி முயற்சி கூட வெற்றி அளிக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு இது யோகமான மாதம் தான். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வந்து சேரும். ஒரு சிலருக்கு புதிய வீட்டுல குடியேறுவீங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். விவசாயிகளா இருக்கிறவங்க எதிர்பார்ப்பு நிறைவேறும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு விருப்பப்பட்ட கல்லூரியில இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இது எல்லாமே மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு. அடுத்ததா திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாவே உங்களுக்கு எப்போதுமே நினைச்சதை அடையக்கூடிய யோகங்கிறது அமைஞ்சிருக்குது. முன்னேற்ற பாதையில நடைபெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சனி பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால தொழில் வியாபாரத்துல லாபங்கிறது இருக்கும். துணிச்சல் தைரியங்கிறது உங்க மனசுல அதிகரிக்கும். எதிரிடமிருந்து கூட பாதுகாப்பா வழக்குகள்ல வெற்றிங்கிறது பெறுவீங்க. அதே மாதிரி இந்த மாசத்தோட பின்பகுதியில லாபாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்திலே சஞ்சரிக்கிறதால தொழில முன்னேற்றங்கிறது இருக்கும். பணம் பல வழிகளில் வரும். விருப்பம் நிறைவேறக்கூடிய வகையிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்து பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். தைரியமா செயல்படுங்க, வெற்றி பெறுவீங்க. அனைத்திலுமே லாபமான நிலைமை தான். பெண்களா இருக்கிறவங்களுக்கு இது முன்னேற்ற மாதம். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு புதிய வேலை அமையும். சுயதொழில் செய்யறவங்களுக்கு லாபமும், மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். விவசாயிகளுக்கு வருவாய் அதிகரிக்கும். அதே மாதிரி புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு உங்க குறிக்கோளை அடையக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். குருவோட இணைஞ்சிருக்கக்கூடிய சூரியன் இந்த காலங்களில் கொஞ்சம் செலவுங்கிறது அதிகரிக்கும். ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. ஆதாயம் தரக்கூடிய பல விஷயங்கள் நடக்கும். புதிய சொத்து, வாகனம் வாங்குறது, நகை வாங்குறது, இந்த மாதிரி யோகம்லாம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும், திருமண வயசுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வரன் வந்து அமையும். அதே மாதிரி செல்வாக்கு உயர்ந்திருக்கும், வருமானம் அதிகமா இருக்கும். தொழில் வியாபாரத்துல இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி விலகும். பட்டம், பதவி, பொறுப்பு இது எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டம். சனி பாகிஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால புதிய தொழில் நீங்க தொடங்கணும்னு நினைச்சாவோ இல்லைன்னா அதுக்கான முயற்சி செஞ்சாவோ வெற்றிங்கிறது கிடைக்கும். குடும்பத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். பணியில இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு திறமையை பார்த்து லாபம் அடையக்கூடிய வாய்ப்பும் பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. பணியாளர்களுடைய நிலைங்கிறது உயர்ந்து தான் காணப்படும். மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க மேற்கொள்ற முயற்சி வெற்றியாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான